இவரை நோக்கி கொண்டு போவோம். இவர் நோக்குவார், நாங்கள் நோக்குவோம், அவரோடு சேர்ந்து எல்லாரும் நோக்குவோம். மயு, ஒரு நிமிஷம் இருங்க. இந்தாங்க மைக் கொண்டு. ஹலோ, இதுக்கு போகிறோம், பார்ப்போம்.
நாங்கள் எங்கே போகிறோம்?
ஹாலிடேக்கு.
அதுக்கு இல்லை.
S.
Operation Center.
Airport வந்து ஏர்போர்ட்டுக்கு போகிற மாதிரி தான் டயர்டாக வந்திருக்கு.
கேம்.
சரியா வந்தது? இல்லை, நாங்கள் புள்ளையா வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நாங்கள் எதில் கார் விட்டுனாங்க ஞாபகம் இருக்கா? நோ, மினு சயின்ஸ் தான் இருக்கோம்.
0 Aufzug G. 0 Aufzug G.
எங்கே போகிறோம்னு தெரியாமல் எங்களோட வந்தவங்களையும் தொலைச்சிட்டோம். என்ன இருங்க.
அவங்க ஃப்ளைட் அடிப்பாங்க.
அப்படி ஏற மாட்டாங்க.
Erdgeschoss. Ground floor.
சரி, பார்த்துட்டு போவோம். ஒன்றும் எழுது இல்லையா? பார்ப்போம். நான் வந்து
1 Aufzug G.
10க்கு போமா?
Aufzug G.
Aufzug தான் சொல்லுது.
G.
வாங்க, 1க்கும் 10க்கும் போகுது. இல்லாட்டிக்கு வெளியே அங்கே தான் போகணும். அப்பா புள்ள, இங்கே இங்கே வாங்க. அப் அங்கே அப் ஃப்ளூக் அங்கே போட்டிருக்கு. வாங்க வாங்க. ஓகே, ஸோ அதை பற்றி சொல்லணும் நிறைய விஷயங்கள். ஏ, வெளியே போகணும். செக்இன்னு, செக்இன் டூ. இருங்க, பார்ப்போம். ஒன்று பார்த்துட்டு வரேன். 1 ஹவர் இருந்தால் 6 ஃபைன். பரவாயில்ல, பகல் கொள்ளுதா, பகல் கொள்ள தாங்க, பகல் கொள்ளு தான். ஸோ வாங்க, என்னண்டா நடந்து போகலாம் தானே? புரியல, என்ன சொன்னீங்க?
வாராக்கள் அங்கேருந்து வரையினு கேட்போம்.
<laughs> கடைசி வரைக்கும் இவர்கிட்ட வாயிலிருந்து வாங்க முடியாம போல இருக்கே. எனக்கு தோணுது என்னன்னா, நீங்க ஆக்களை போயிட்டு பிக்கப் பண்ண போறீங்கன்னு.
கடைசி மட்டும் பார்த்தா தெரியும் சேனலை என்ன செய்ய போகிறோம்னு.
எனக்கு சர்ப்ரைஸ் ஒன்றும் செய்யல தானே நீங்க?
தெரியாது. ஏர்போர்ட்டுக்கு வர எங்களை வடியாக வந்திருக்கேன்டா என்னத்துக்குண்டு யோசிக்கணும். நீங்கள் யாரை பார்க்க வரோம், என்னத்துக்கு வரோம்?
அது சரி, அது சரி. இங்க லக்கேஜ் எல்லாம் போய் கொண்டிருக்கு பாருங்க. லக்கேஜ் ஓடிக்கிட்டு இருக்குப்பா என்ன பெல்ட்ல. இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நம்புறேன். நான் அவர் பாருங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போய் கொண்டிருக்காருன்னு. சாரி, ஒரு சின்ன ஒரு ஆட்டம் வந்துட்டு. இவர் எங்கே போறாருன்னு எனக்கு தெரியல. யாரையோ பிக்கப் பண்ண போறாரா? என்னை பொறுத்த வரைக்கும் இவர் எங்கே சும்மா ஃபன் பண்ண போறாரு. பார்ப்போம். ஓகே, இன்னொருக்கா பிரேக் பண்ணிட்டு ஆளை பிடிப்போம். மயோ வெயிட் பண்ணுங்க. எங்கே போறீங்க நீங்க? எங்கே போறீங்க?
வாங்க போ
நானும் உங்களை நம்பி வந்து கொண்டிருக்கேன்.
போகிறோங்க. என்ன டைம் ஃப்ளைட் வருதுன்னு பார்ப்போம்.
சரி, ஆனால் லக்கேஜ் ஒன்றும் காணும். ஃப்ளைட்டுன்றீங்க, லக்கேஜ் ஒன்றும் காணும். துபாய் ஃப்ளைட்டு இங்கே ஒன்றும் வராது. இதெல்லாம் ஸ்விஸ் லைக் செக்இன் ஒன் தானே இது.
ஓப்பன் மேலே போவோம்.
சாரி, இப்போ தான் ரெக்கார்ட் ஆகுது. இந்த கிம்பிளை நாங்கள் கொஞ்சம் பழகணும், ஆனால் அது வந்துடும். ஏன்னா நல்ல கிம்பிள். வெஸ்ட் என்னன்னா, நான் இந்த ஃபோனை தேடுறேன், ஃபோனை தான் வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம். நான் பாக்கெட்டில் கையை வச்சு பார்க்குறேன், ஃபோனை காணுவேன்.
இது செல்ஃப் பேக் ட்ராப்புக்குள்ளே போகிறோம்.
இல்லை, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன் உங்களை. உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். நான் வந்த பாதம் உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா சரி.
ஆ சரி, வந்த பாதை திரும்பி இந்த வழியா இல்ல இந்த வழியா?
டேக் ஆஃப் ஒரு பக்கம், லேண்டிங் ஒரு பக்கம்.
ஓகே, நாங்கள் மேலே போவோம். Okay, check in Notfahrtführer. யா, அங்கே எலிவேட்டரில் போவோமா அல்ல படி நடப்போமா?
எலவேட்டரில் போவோம்.
எலிவேட்டரில் போக மாட்டாரு.
இந்த ஏர்போர்ட் பேர் ஒரு விஷயம் தெரியுமா?
ஆ.
இரவு 11 மணிக்கு பிறகு ஃப்ளைட் லேண்ட் ஆகாது.
லேண்ட் ஆகாது.
டேக் ஆஃப் ஆகாது.
அவருக்கு சத்தமாக பேசுங்க பாப்போம். ஓகே, திரும்பி சொல்லுங்க, என்ன சொன்னீங்க?
இரவு 11 மணிக்கு பிறகு டேக் ஆஃபும் இல்லை, லேண்டிங்கும் இல்லை சூரிச் ஏர்போர்ட்.
ஷூரா?
இங்கே.
அப்போ கடைசியில ஏமாத்திட்டீங்க எங்களை.
எங்கே போட்டிருக்கு?
இங்கே போட்டிருக்கு.
24 மணி நேரம் இல்லை எங்கே தேனை ஏர்போர்ட்.
ஹெட்ஃபோன் வேணும்.
ஹெட்ஃபோன் நாளைக்கு தான், இன்றைக்கு இல்லை.
நோ.
என்ன சான்ஸ்? ஹெட்ஃபோனுக்கா அங்கேருந்து இங்கே வாங்க.
வியா சொல்கிற மாதிரி ஒன்றும் செய்யலாது. சரி, டியூட்டி ஃப்ரீல ஒன்றும் வாங்க இல்லையா?
வாராக்கள் வந்துட்டு வருவீங்க.
இங்கே வாங்க. ஓகே.
இங்கே இல்லை டெக்.
நீங்கள் வாங்க, நான் இப்போ கூட்டிகிட்டு போகிறேன் உங்களை.
இதோட மேலே இருக்கு டெக் ஓபன்.
போயிடாது.
போகலாம்.
நோ.
இது என்னது செக்கிங் பார்க்குறதுக்கு இல்லை.
ஏர்போர்ட்டில் மட்டும் நிற்கிறோம், லைனில் நிற்கிறோம். செக்யூரிட்டி செக்கும் நடக்க போகுது.
பாஸ்போர்ட் தாங்க என்ன.
பாக்கிக்கு இருக்கு, எடுங்க.
அவங்களோட பேக்லையோ?
அவங்ககிட்ட.
Da muss ich ein bisschen schauen. Ich weiß nicht. Kann ich schnell die Ja, sicher.
எனக்கு வெயிட் பண்ணுவோம். அனைவருக்கும் வணக்கம், நான் திரு.
நான் மயு.
ஓ, நேற்று காணொலியில் நாங்கள் தேர் திருவிழா போட்டிருந்தோம். அதுக்கு ஒன்று சொல்லி ஆகணும். என்னென்னா, தேர் திருவிழாவில், அதாவது இந்து ஆலயத்தில், பாசல் இருக்கிற இந்து ஆலயத்தில் நான் இப்படி ஒரு சப்போர்ட்டை எதிர்பார்க்கலை. எங்களை நாடி சென்று எங்களோட கதைச்ச அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. என்ன மயோ?
யா, மிக்க மிக்க நன்றி.
ஏன்னா விளங்கல?
மிக்க மிக்க நன்றி.
மிக்க மிக்க நன்றி. காரணம் என்னன்னா, அந்த நாங்கள் நினச்சோம் கண்டாலும் கண்டுக்க தெரியாத மாதிரி தான் இருப்பாங்கன்னு. ஆனால் அப்படியே இருக்கலை. நாங்கள் நினைச்சதை விட என்னன்னு சொல்கிறேன், எல்லாருமே வந்து கழிச்சிருந்தாங்க. அண்ட் நிறைய விஷயங்களும் சொல்லியிருந்தாங்க. அவங்க அந்த வீடியோக்கு வாரதுக்கு நாங்களும் கேட்கல, தயங்கினாங்க. ஆனால் அடுத்து அடுத்து கண்டிப்பாக அவங்க வருவாங்க நம்புறேன். நீங்கள் எங்களோட வந்து கழிச்சதுக்கு ரொம்ப நன்றி மறுபடியும் சொல்லிக்கொள்கிறோம். ஸோ இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்? நாங்கள் சூரிச் ஏர்போர்ட்டில் நிற்கோம். கடந்த காணொலிஸில் 2-3 காணொலி இல்லை ஒரு காணொலியில் நீங்கள் என்ன பார்த்துருக்க மாட்டீங்க. எல்லாரும் யோசிச்சிருப்பீங்க, எங்கேடா திருவை காணோம், மயு மட்டும் இன்ட்ரோ எடுக்கார் அப்படின்ட்டு. அதுக்கு நாங்கள் எல்லாம் பதில் சொல்லுவோம் நம்ம கூடிய சீக்கிரம். அடுத்தது இப்போ நாங்கள் வந்திருக்கிறது சூரிச் ஏர்போர்ட்டுக்கு தான். ஸோ இந்த காணொலியில் என்ன நடக்க போகுது, எங்கே போக போகிறோம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட வீடியோ பாருங்கள். அது எங்களுக்கு சப்போர்ட்டையும் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு ஸோ அப்படிங்க வாங்க திரும்புங்க. நாங்கள் ஏற போகிற ஃப்ளைட்டும் நிற்குது, வெயில் இருக்கு. இந்த ஸ்விஸ் ஏர்லைன்ஸ் தான் நாங்கள் போக போகிறோம் என்று சொல்லணும்னு ஆசை எனக்கு. ஆனால் நாங்கள் எங்கேயும் போகல.
ஆனால் போக மாட்டோம்.
நாங்கள் வந்து இப்போ எங்கே வந்திருக்கோம்டா,
அந்த சுவிஸ் ஏர்ஸ் எங்கே போகுதுன்னு சொல்லலாம் ஒழிய நாங்கள் போக மாட்டோம்.
நாங்கள் போகல. எங்களுக்கு ஆசை தான். இப்போதான் விடுமுறை முடிஞ்சுது, நாளைக்கு பள்ளிக்கூடம் தொடங்குது. நாளைக்கு இல்லை, நாளன்னைக்கு பள்ளிக்கூடம் தொடங்குது. ஸோ என்ன சொல்றது, எங்களுக்கு ஆசை தான். இப்போ ஹாலிடே தான், இப்போ தான் போயிட்டு வந்தோம். ஸோ மறுபடியும் ஹாலிடே போகிறதுக்கு இப்போ சான்ஸ் கிடையாது. ஆனால் அக்டோபர் மாதம் மறுபடியும் ஸ்கூல் ஹாலிடே வருது. அப்போ கண்டிப்பாக ஒரு விடுமுறைக்கு போவோம்ன்ற ஒரு பிளான் போட்டிருக்கோம். அது கெஸ் பண்ணுங்க பாப்பா எங்கே போகிறோம்ட்டு. அடுத்தது என்ன சொல்லணும்டா, இப்போ மயூக்கு வந்து அவர்கிட்ட ஹொபின்னு கேட்டால் மயூக்கு வந்து அந்த ஃப்ளைட்டை ட்ராக் பண்ணுறதெல்லாம் ரொம்ப இஷ்டம், சரியா? அதனால நான் மயுவை பேச சொல்கிறேன். மயுவை பேச விடுவோம். இருங்க, இங்க இங்க
அது இப்போ சொல்லல, வாங்க ஃப்ளைட்ஸை பார்த்து தான் ஃபோனை பார்த்து தான் சொல்லலாம்.
இல்லை, ஆனா உங்களோட அந்த ஹொபி எப்படி வந்ததுன்னு சொல்லுங்களேன்.
அது நாங்கள் இருக்கிற வீட்டுக்கிட்டே ஏர்போர்ட் இருக்குது.
ம்
சும்மா சில நேரம் வீட்டில் லீவில் நாலு நிற்கல ஃபோனை ஸ்ட்ரெஸ் பண்ணி பார்க்குறது, பாசல் ஏர்போர்ட்டில் டிபார்ச்சரில் என்னென்ன ஃப்ளைட் போகுது. கரெக்டாக நாங்கள் எப்பயுமே பறக்கிற கட்டார் வயசில் நாங்கள் பறக்குனாங்க ஸ்ரீலங்கா. இப்போ இந்த கட்டார் ஏர்போர்ட் ஃப்ளைட் ஒன்று ஒரு நாள் வந்தது பாசலுக்கு.
யா,
அப்போ ஏன் இந்த ஃப்ளைட் இங்கே வந்ததுன்னு பார்த்தா அது வந்து கார்கோ ஒவ்வொரு வியாழக்கிழமையிலையும் வருது அந்த ஃப்ளைட்.
ஓ ஓகே,
அப்போ அந்த ஃப்ளைட் பார்க்குற நாளில் இருந்து எனக்கு அது அந்த வியாழக்கிழமை என்ன ஃபுல் டேலையும் பார்ப்பேன், என்ன டைம் டிபார்ச்சர் என்ன டைம் அரைவல் வந்து.
யா.
அப்படியே அது பழகிட்டு ஹோபியாக மாறிடுச்சு.
உங்களுக்கு அந்த ஹொபி இப்போ ஃப்ளைட் ட்ராக் பண்ணுறதா உங்களோட ஹொபி?
யா,
ஓகே.
இதெல்லாம் A320 Airbus.
எது 320?
இது
ஆ.
360 இருந்தால் டபுள் சைலன்சர் இருக்கும். இது சுவிஸுடு, அது இவங்களோட நெதர்லாண்டு.
Royal Dutch Airlines, yeah.
KLM. KLM. மற்றது எங்கட சுவிஸ் ஷேர். நம்மள எங்கட ஸ்ரீலங்கா போகிற ஃப்ளைட் எல்லாம் அங்கால் பக்கம்லாம் நிற்கும். அகல பெருசு இதுகளை விட.
யா, இங்கே இப்போ ஒரு ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆயிருக்கு பாருங்க.
அப்படி அங்கால போகும்.
இதுதான் எங்களோட இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். ஸோ மயு.
அதான் போகுது ஒரு ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகும்.
யா.
கட்டார் ஏர்வேஸ். வேற சொன்னேன் முதல்ல அங்கே வர சொல்லி. ஜூம் பண்ணி எடுங்க அது. இப்போ தான் நாங்கள் சொன்னாங்க கட்டார் ஏர்வேஸ் அது அதே போகுது, டேக் ஆஃப் ஆகி போய் கொண்டிருக்கு. எமிரேட்ஸாக இருக்கும்.
ம்.
எமிரேட்ஸாக இருக்கும் லேண்டாக போகிறது. கடும் பெரிய ஃப்ளைட் தான்.
அங்கே வருது என்ன?
அங்கே துர்க்கிஷ் ஏர்லைன்ஸ் ஒன்று நிற்குது இங்கே சைடில்.
ஆனால் அது டேக் ஆஃபுக்கு ரெடி ஆகுது.
நாய்.
இல்லையா?
டேக் ஆஃப் வந்து இந்தியாவில் இருக்கப்பா, இங்கே இருந்தால் வேறு மேலே.
வா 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 வா. கடும் வெக்க என்ன?
ஐயா.
அது சரி, அந்த கடும் வெக்க கடும் வெக்கன்றாங்க தானே, அது கடுமுக்கு என்ன மீனிங்?
சரியான கூட.
அதே ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லல அது.
கடுமை கடுமை என்றால் ஹாட்.
அதுதான் கடும்ன்றதா? இங்க வேற எங்க பேசஞ்சர்ஸ் எல்லாம் வாராங்க வெளியே.
அங்கே குட்டி குட்டி ப்ரைவேட் ஜெட்ஸ் நிற்குது.
யா, நான் அதுக்கு ஒரு கதை சொல்லணும்.
இங்கே இல்லைங்க. இது பறகு.
ஆ யா. எடுங்க எடுங்க.
இது டேக் ஆஃபுக்கு ரெடி ஆகுது. காகோ
My flight. இது ஒரு காகோவா இருக்கும் என்ன? காகோ தான், காகோவா இருக்கும் இல்லை, காகோ தான். என்ன ஜன்னல் ஒன்றையும் காணும்.
London flight ஏண்டா UK 6
UK yeah. 67009.
009.
அதான் ஓ ஓன்னு சொல்றாங்க. அங்க டிக்டாக் வீடியோ செய்றாங்க.
அதில் பார்க்கல உங்களுக்கு தெரியும். நீங்கள் எதில் ஜூம் பண்ணீங்க?
யா.
எப்படி ஜூம் பண்ணுறது? அதில் பார்க்கல தெரியும். இந்த ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிற டைமில் அடுத்த ஃப்ளைட் ஒன்று அங்கே லேண்ட் ஆகுது. குறைக்கிறதுக்கு இல்லையா?
ம். இந்த ஜாய்ஸ்டிக்னு சொல்ல வரேன், இந்த கிம்பிளோட கொஞ்சம் பழகணும் உங்களுக்கு. அவங்க அப்படியே போயிட்டு அப்படியே போய் எடுக்க போறாங்க. ஆனா இங்க ஒர்க் பண்றவங்க உண்மையா பாவம். என்ன தெரியுமா, இப்ப எல்லா வேலையும் கஷ்டம்தான், இல்லைன்னு இல்ல. ஆனா இப்படி வெளியே இந்த ஒர்க்கைக்கு ஒர்க் பண்றது, இப்ப நாங்கெல்லாம் ஏசியை போட்டுட்டு உள்ள ஆபீஸுக்குள்ள உட்காரலாம், பிரச்சனை இல்லை. ஆபீஸ் ஒர்க்கர்ஸ் இப்படி வெளியே வேலை செய்யறது உண்மையா கஷ்டமா இல்லையா?
வெயில் மட்டும் இல்லை, ஸ்னோ காலத்துலேயும்
ஸ்னோ காலத்துல குளிர் சரி ஓகே, அது ஒத்துக்கொள்றேன், இல்லைன்னு இல்ல. குளிரும் தாங்க முடியாது, வெளியே தான் வேலை, குளிரும் தாங்க முடியாதா, இல்லைன்னு இல்ல.
வெளியே தானே வேலை ஆச்சு. கீழே லக்கேஜ் பார்க்கணும்.
ஆனா குளிரை எப்படியாச்சும் சமாளிச்சு கொள்ளலாம், வெக்கைய சமாளிச்சு கொள்ள இயலாது. அங்க சுவிஸ் ஏர்வேஸ் போகுது, டேக் ஆஃபுக்கு தான் போகுது.
எனக்கு என்ன தெரியுமா ஆசை, இப்படி இறங்கி ஓடி அங்கால போகணும்னு பார்க்கணும் போல இருக்கு.
நீங்கள் கண்டபடி ஓட இல்லாது.
தெரியும்.
ஃப்ளைட்டோட ஃபேன் ஒர்க் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு உள்ளுக்கு இழுத்து விட்டுரும்.
இல்ல, என்ன சொல்ல நினைச்சதாண்டா, எனக்கு கடவுள் புண்ணியத்துல 2 வாட்டி சான்ஸ் கிடைச்சது ரன்வேல போறதுக்கு. ரன்வேல போயிட்டு நான் 2 வாட்டி பேஷண்ட்டை ஏற்றிருக்கேன். ஒரு வாட்டி ஒரு கவலையான விஷயம் தான், அது வேணாம், அந்த பற்றி கதைக்க வேணாம். இன்னொரு வாட்டி வந்து செம ஃபன்னான விஷயம், அது சிறு ஏர்போர்ட்ல தான் நடந்தது. ஏற்றிக்கிட்டு இருக்கும்போது அது என்ன சொல்றது, வேறு லெவல் ஃபீல். ஏன் தெரியுமா, முன்னுக்கு 2 போலீஸ் வேன், பின்னுக்கு 2 போலீஸ் வேன், நடுவில் எங்க நாங்க போயிட்டு பேஷண்ட்ஸை ஏற்றினோம். அது வேற லெவலில் ஃபீலிங் இருந்தது. இன்னொரு வாட்டி வந்து சுவிஸில் வந்து எக்ஸிட்ன்றது அலவுட் தானே, அப்போ எக்ஸிட் பேஷண்ட் ஒரு ஏற்ற போனோம். அதுவும் இங்கே சூரிச் ஏர்போர்ட்டுக்கு வந்தோம். அது அங்கே ஈஸி ஜெட்.
எக்ஸிடெண்டா தமிழ்
எக்ஸிடெண்டா தற்கொலை, தானா இப்போ யா எக்ஸிடெண்டா தற்கொலை பண்ணி, இப்போ நீங்கள்
தற்கொலை தானாக இறக்குறது. அது விளக்கமாக சொன்னால் தான் தெரியும். சுய விருப்பத்தில் கருணை கொலை, அவையா தாங்கள் இறக்க போகிறோம்னு சொன்னால் அதுக்கு உரிய சாதனமும் சுவிஸ் தானே கண்டுபிடிச்சது முதல்ல.
கருணை கொலை யா, அது சுவிஸில் எல்லாம் அவுட். காரணம் என்னன்னா அவங்களுக்கு வந்து எவ்வளோ வியாதி அதெல்லாம் பார்ப்பாங்க முதல்ல. அடுத்த அதை பற்றி நாம ஓவர் டீட்டெயில்ஸாக போவேன்னா, ஆனால் உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நாம் அதை பற்றி ஒரு காணொலி போடலாம். ஏன்னா எனக்கு அதில் அனுபவங்கள் இருக்குது. ஸோ ஈஸி ஜெட் ஒன்று வந்திருக்கு பார்த்தீங்களா. எனக்கு இந்த ரன்வே வந்தாலே எனக்கு அதான் தோணும். ஃபர்ஸ்ட் டைம் வரும்போதுப்பா விட்டுட்டேன் ரூட்டை, சரியா. அவங்க முன்னுக்கு போன அவங்க சொன்னாங்கன்னா நீங்கள் A60 something எடுக்க சொல்லி, சரி எடுப்போம்னு போயிட்டு ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க, வாகனத்தை எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க, உங்களை செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு எல்லாத்தையும் உள்ள வந்ததுக்கு அப்புறம் ரூட்டை விட்டீங்கன்னா, ஏன்னா அவங்க ரூட்ல தான் நீங்க போகணும், ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு பிளான் இருக்கு தானே. அது என்னன்னு சொல்றது. அடுத்த நாங்க இப்ப அதுதான் சொல்றோம், நாங்க டூர் அண்ட் லைஃப் ஸ்டைல் செய்றோம். இதுதான் நாங்க கூடுதலா வீக்கெண்ட்ல செய்யற விஷயங்கள் என்ன, அதாவது மகளோட வெளியே வந்து ஓ
ஃப்ளைட்டை டேக் ஆஃப் ஆகுது. ஐஸ்லேண்ட் ஏர்,
நான் என்னன்னு வாசிச்சேன் தெரியுமா, இந்திகோண்டு.
ஐஸ்லேண்ட் ஏர் இண்டிகோ இங்கே வராது.
ஏன் வராது, அதுவும் பறக்குது தானே.
அது இன்டர்நேஷ்னல் டொமஸ்டிக் ஃப்ளைட், ஈஸி ஜெட் மாதிரி.
ஆனா ஈஸி ஜெட் டொமஸ்டிக்ன்றீங்க, கூடுதலா எல்லா நாட்டுக்கும் இந்த ஈஸி ஜெட் போகுது தானே.
அது இந்தியன டொமஸ்டிக். சில நேரம் இருக்கலாம், மலேசியா அங்கே இங்கே போகுமா இருக்கும். சரி, வெக்கையாக இருக்கு பாருங்க.
அங்க அனுப்பமா இருக்கா?
ஸோ எங்கள் காணொளி உங்களுக்கு பிடிச்சிக்கொண்டு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா மறக்காம
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அன்கமெண்ட் பண்ணி விடுங்க. அடுத்து உங்களுக்கு பிடிச்ச உறவுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இன்றைக்கு இந்த காணொலியிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். உங்கள் திரு, பாய்.
உங்கள் மயூ. பாய்.